வணக்கம் வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ariseroby. GOAT படத்தால் எல்லாமே மாறுது. புலம்பும் சிவகார்த்தி, 7 பேர் ஃபீல்ட் அவுட்டா, என்னங்க நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோட் படம் ரிலீஸ் ஆனதுலேருந்து எல்லாமே மாறிடுச்சுங்க. சிவகார்த்தி மைக் மோகனா? ஆமாங்க. இப்போ சொல்லக்கூடிய ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தளபதி அரசியலுக்கு போகிறாரு, சிவகார்த்தி மைக் மோகனா வர்றாரா? என்ன ஒன்றுமே புரியவே இல்லை. மீண்டும் சிம்பு அடுத்து தக் லைஃப்ல பார்த்தீங்கன்னா வேற லெவலில் வந்து ஃபார்ம் ஆகிட்டு இருக்காரு அப்படின்ற ஒரு விஷயங்க. அது மட்டும் இல்லாமல் சூரி, பிகிலு, சிவகார்த்தி, டமாலு, சந்தானம், டுமிலு இப்படி ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு இருக்க, அடுத்தது கட்டம் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சிவகார்த்தி சூரி சூழ்ச்சி. என்னத்தான் சிவகார்த்தி வந்து நம்ம சூரியை எப்படியாவது ஒழிச்சிடணும்னு நினைக்கிறாரு போல இருக்கு. இருந்தாலும் நம்ம இமானோட பேச்சு இருக்கு பார்த்தீங்களா, அந்த மன்னிக்க முடியாத துரோகம் அது மக்கள்கிட்ட அப்படியே இருக்கு போல இருக்கு. பார்த்தீங்கன்னா அரசியலில் புகுந்த விஜய் டாட்டா காமிச்சிட்டு திரும்ப வந்துட்டேன்னு சொல்லு வந்துட மாட்டாரா அப்படின்னு இருக்கிறாங்க எல்லா ரசிகர்களும். ஏன்னா விஜய் இடத்தில் யார் அப்படின்னு பல பேருக்கு ஒரு டவுட் இருக்கு. ஆனால் கண்டிப்பாக விஜய் அரசியலுக்கு ஒரு டாட்டா சொல்லிட்டு வந்துட மாட்டாரா அப்படின்னு ஒரு பக்கம். அப்படி வந்துட்டாருன்னா அவர் இடத்தை யார் பிடிச்சுப்பாங்க அப்படின்னு நீங்க நினைக்கலாம். அது யாரா இருக்கும், நீங்க யாரை நினைக்கிறீங்கன்னு தெரியுது, அதையும் சொல்லிடுறேன். அதாவது கோட் படத்துல ஏதோ ஒன்று அப்படின்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல துப்பாக்கியை எடுத்து கையில கொடுத்தாரான்னு நம்ம விஜய். உடனேயே இவர் தான் அடுத்த தளபதி அப்படின்னு சொல்ல போனாங்க. ஆனால் மைக் மோகன் இடத்தை தான் நம்ம சிவகார்த்தி பிடிக்க போறாருன்னும் பொழுது குமுறி குமுறி அழுகிறார் நம்ம எஸ்கே. மேலும் பார்த்தீங்கன்னா ரஜினி, கமல், விஜய், அஜித், தனுஷ், சிம்பு, விஜய் சேதுபதி, சூரி இப்படி தாங்க போய்கிட்டு இருக்கு. என்னையா எங்க சிவகார்த்தியை விட்டுட்டீங்கன்னு நினைக்கிறீங்களா? மேலும் கடன் மேலே கடன். அடுத்த படம் ஏதோ அமரன் வருதான், அதில் ஏதோ AK-47லாம் எடுத்து டிட்டுன்னு சுட போறாராம். அந்த சீனுக்காகத்தான் இந்த சீனில் கோட்டில் இவர் துப்பாக்கியை வாங்குற மாதிரி வச்சுருக்காங்க. இதெல்லாம் நடந்தும் படம் அந்த அளவுக்கு தேரலையே அப்படின்றது தான் ஒரு முக்கியமான விஷயம். மேலும் பார்த்தீங்கன்னா சிவகார்த்தி மைக் மோகன், வெங்கட் பிரபு யுமா, காணாமல் போனவர்கள் பற்றிய அறிவிப்பு, கோட் படம் வெற்றியா தோல்வியா போன்ற பல விஷயங்களை இந்த காணொலியில் பார்க்க வரோம். எஸ் my dear friends, அதுக்கு முன்பு நம்ம சேனல் ariseroby subscribe பண்ணிடுங்க. வாங்க காணொலிக்கு போகலாம், விரிவாக எல்லாத்தையும் பார்க்கலாம். மைக் மோகன் இடத்தை நம்ம சிவகார்த்தி பிடிக்கிறாரா, சூரி சிவகார்த்தியின் இடத்தை பிடுங்கி விட்டாரா, எல்லாத்தையும் இந்த காணொலியில் பார்க்கலாம் வாங்க. Yes my dear friends, first பார்த்தீங்கன்னா சூரியோட வளர்ச்சி மிகப்பெரிய அளவில் இருக்குங்க. ஏன்னா தரமாக படத்தை செலக்ட் பண்ணி தரமாக பேசுகிறாரு, தரமாக நடிக்கிறாரு, அளவாக பேசுகிறாரு. இதுதான் ரொம்ப முக்கியம். இதை ரெண்டுத்தையுமே பண்ணாதவங்க தான் நம்ம சிவகார்த்தியும் நம்ம சந்தானமும் சரி. அதான் சூரி பிகிலு, சிவகார்த்தி டமாலு, சந்தானம் டுமிலு அப்படின்னு போட்டாச்சு. ஏன்னா ஒரு படம் நடித்தாலும் சரி, அந்த வெற்றிமாறன் படத்தை வந்து மிக அருமையாக யூஸ் பண்ணார் நம்ம சூரிய அவர்கள். அடுத்தடுத்து வந்த படங்கள் சூரிய ஒழிக்கணும்னு எடுத்த கொட்டுக்காளி படம் கூட பிச்சுக்கிட்டு ஓடுற மாதிரி இருந்துச்சு. அதனால் சிவகார்த்தி அவர்கள் இப்பொழுது இருக்கக்கூடிய மனநிலைமை எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய கருத்து கணிப்புப்படி அடுத்த படம் வந்து ஏதாவது ஒரு சின்ன ட்ராபேக் இருந்தாலே, அதாவது அமரன் படம் வெளியே வர்றதே ஒரு பெரிய பிரச்சனையில் ஓடிக்கிட்டு இருக்குது. ஏன்னா சிவகார்த்தி வாங்கிய கடனில் வந்து சில பேர் வந்து கொடுக்கணும், கொடுக்கலைன்னா உன் படத்தை விட மாட்டோம்னு சொல்கிறாங்க. இப்படி இருக்கிற சமயத்தில் இவர் மேலே வர முடியுமா அப்படின்ற மாதிரி இருக்குது. சூரியோட வளர்ச்சி மிகப்பெரிய வளர்ச்சி தாங்க. ஆனால் என்னென்னா உழைப்பு, அந்த உழைப்புக்கு வந்து மக்கள் ரொம்பவும் வந்து கண்டிப்பாக எல்லாருமே வந்து அதுக்கு அங்கீகாரம் கொடுக்குறாங்கன்னு தான் சொல்லணும். ஏன்னா என்னதான் கஷ்டப்பட்டு நடித்தாலும் சரி மக்களிடையே போய் சேரணும்ல, அந்த விஷயத்தில் வந்து ரொம்ப கொடுத்து வச்சவர் தான் நம்ம சூரியன்னு சொல்லணும். ஆனால் நம்ம சிவகார்த்தியும் சந்தானமும் சரி ஆல்மோஸ்ட் டமாலு டுமீலு தான். என்னங்க எப்படி சொல்லிட்டீங்க அப்படின்னு கேட்டால், ஆமாம், மீண்டும் வருகிறார் சிம்பு. சிம்பு ஒரு காலத்துலலாம் தொட்டி ஜெயா படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா என்ன ரேஞ்சுக்கு இருப்பாப்லையோ அதை விட பல மடங்கு வேற லெவலில் டக் லைஃப்பில் வராப்லையா. இப்போல்லாம் ஒழுங்காக ஷூட்டிங்க்கு போகிறாப்லையா, ஒழுங்காக கான்சென்ட்ரேட் பண்ணி படத்தில் நடிக்கிறாப்லையா, இங்கே எங்கே பசங்க கூட சுற்றுறது கிடையாதான், செலக்டிவான ஃப்ரெண்ட்ஸு அப்படின்னு வச்சுருக்காப்லையா. மேலும் மணிரத்னம் படம், அதுவும் கமலம் இருக்கிறாரு, அந்த படத்தில் தனக்குன்னு உள்ள ரோலு வந்து ரொம்ப முக்கியமாக இருக்கும் ஒரு பட்சத்தில் ஒரு மிகப்பெரிய டேர்னிங் பாயிண்ட்டு சிம்பு கிட்ட இந்த படத்தில் பார்க்க போகிறோம் அப்படின்றது கண்டிப்பாக. அடுத்து பார்த்தீங்கன்னா சிவகார்த்தி சூரி சூழ்ச்சி. எப்பா நம்ம சிவகார்த்தி இருக்காப்புல இல்லை, அவரோட ஐடி விங்கு அது தனியாக வச்சு அவர் ஒரு தனி ராஜாங்கமே நடத்திட்டு இருந்தாப்புல. படம் ஊற்றிக்கிச்சுனாலும் இவர் வந்து அந்த படத்தை ஹிட் ஆகிற மாதிரி ஹிட் ஆனத மாதிரி அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்கிற சமயத்தில் நடுவில் வந்த ஒரு மிகப்பெரிய ட்விஸ்ட்டு தாங்க. சூரிக்கு வந்த படங்கள் எல்லாமே ஹிட்டு. நடுவில் இவர் எப்படியாவது இது பண்ணணும்னு நினச்சி கொட்டுக்காளியை போட்டு விட்டாங்க பாருங்க, அந்த படமும் ஹிட் ஆச்சு. அது எப்படி ஹிட் ஆச்சுன்னா இன்டர்நேஷ்னல் ஃபிலிம் ஃபெஸ்டிவலுக்கெலாம் போயிடுச்சு. இதெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம இமானுக்கு செஞ்ச துரோகம் தாங்க. மன்னிக்க முடியாத துரோகம் தானே அது எஸ்கேக்கு. எஸ், மன்னிக்க முடியாத துரோகம் தான். இருந்தாலும் வந்து சூரி சரி நம்ம கூட நடித்தவர் ரொம்ப பழக்கமானவர் அப்படின்ற ஒரு இதுக்காக கொட்டுக்காளி படத்தை நடித்தார். இருந்தாலும் வந்து அந்த படமும் ஓடுச்சு. ஆனால் சூரியை வீழ்த்தணும்னு நினச்ச அந்த சூழ்ச்சி ஒன்றும் எடுபட. மேலும் பார்த்தீங்கன்னா விஜய் இடத்தில் யார், இதுதான் இப்போ மிகப்பெரிய இது. இப்போ இந்த விஜய் இடத்தில் யார் அப்படின்னா எல்லாருக்கும் அந்த சில பேருக்கு வந்து தோணும், ஏன்னா அரசியலுக்கு போகிறாரு அப்படின்ற பட்சத்தில் அடுத்தது யாராக இருக்கும், நீங்கள் யாரா நினைக்கிறீங்கன்னு தெரியும். ஏன்னா கோட் படத்தில் ஒருத்தர் துப்பாக்கி கொடுத்துட்டாங்களாம், கண்டிப்பாக அவர் இருக்க மாட்டாருங்க. சிவகார்த்திகேயனுக்கு அப்படி ஒரு ஸ்டேட்டஸ் வர்றது ரொம்ப சந்தேகம். விஜய் அரசியலுக்கு டாட்டா காமிச்சிட்டு திரும்ப வந்துட மாட்டாரான்றது தான் வந்து பலருடைய ஏக்கமும் இருக்குது. மேலும் பார்த்தீங்கன்னா மாநாடு நடக்கலை. மாநாடு படம் எடுத்த நம்ம வெங்கட் பிரபு இந்த கோட்டு படத்துலையும் கோட்டு விட்டாரு. இந்த கோட்டு அடித்ததில் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் சர்ச்சைக்கு உள்ளாகி இருக்குது. கலெக்ஷன் நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க, ஆனால் இருந்தாலும் இதே மாதிரி பிரச்சனை அரசியல்லையும் வந்துச்சுன்னா என்ன ஆகுமோ? ஸோ மாநாடு நடக்காமல் போனது நம்ம விஜய் அவர்களே ரொம்ப வருத்தத்தில் இருக்காப்லையா. இதுலேருந்து மீண்டு வரணும்னா அடுத்த ஒரு படத்தை ஹிட்டை கொடுக்கணும், நான் ஒரு அடுத்த எம்ஜிஆர் அப்படின்ற மாதிரி நிரூபிக்கணும்னு நினைக்கிறாப்புல. இவர் கொடுக்குற கேப்பில் அடுத்தவன் யாராவது ஒருத்தவன் வந்து இவரோட இடத்த தளபதி இடத்த பிடிக்கணும்னு நினைக்கிறாங்க. இதில் குறியாக இருக்கிறவர் நம்ம ஐடி விங்கில் வச்சு ரொம்ப ஆப்ரேட் பண்ணிட்டு இருக்காரு நம்ம சிவகார்த்தி. அப்போ சிவகார்த்தி என்னங்க சொல்லிங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவகார்த்திக்கு நாங்கள் வச்சுருக்கோம் ஒரு இடம், அதுதான் மைக் மோகன். அடுத்த மைக் மோகன் இடத்தில் சிவகார்த்திகேயன் மிக விரைவில் வருவார். ஆனால் ஏன்னா ஒரு ஒரு படத்துலையும் பார்த்தீங்கன்னா எவனுமே என்னென்னமோ ப்ரொமோஷன் பண்ணுவாங்க. நம்மளால் அழுதே ப்ரொமோஷன் பண்ணிட்டு இருந்தார் கொஞ்ச நாளாக. அதுக்கப்புறம் வச்சாங்க பாருங்க ட்விஸ்ட்டு, இமானோட பிரச்சனை. இனிமே இமான் அப்படின்னு ஒரு ஒத்த வார்த்தை சொன்னால் போதும், சிவகார்த்தி அந்த இடத்த விட்டு ஓடிவிடுவார், அந்த அளவுக்கு ஆயிடுச்சு. ஸோ மைக் மோகன் இடத்தில் சிவகார்த்தின்னு ஏன் சொன்னான்னா, மைக் மோகனுக்கும் இதே மாதிரி தான் ஒரு ஒத்த வார்த்தையில் வச்சே ஆளை ஃபீல்ட் அவுட் ஆக்குனாங்க. நம்மாலையும் வந்து ஃபீல்ட் அவுட் ஆக்குறதுக்கு ஒரே ஒத்த தான். சரிங்க, இதெல்லாம் போகட்டும். யாரு தாங்க இந்த ரஜினி, கமல், விஜய், அஜித் அப்படின்னு அடுத்தது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அது ஒரு தனுஷ் சிம்புவாக தான் இருக்கும். அடுத்த இடத்துல பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி, சூரி தாங்க. ஏன்னா விஜய் சேதுபதியும் சூரியும் வந்து எடுத்து நடிக்கக்கூடிய படங்கள்லாம் அந்த அளவுக்கு அருமையாக மக்களிடையே போய் சேருது. ரொம்ப பஞ்சிங்காகவும் ரொம்ப நேர்த்தியாகவும் நிமர்த்தியாகவும் எல்லாத்தையும் பண்ணுறாங்க. இந்த பக்கம் தனுஷ் சொல்லவே தேவையில்லை, அவருடைய படங்கள் ஒவ்வொரு படங்களும் கலெக்ஷனே வந்து 100 கோடிக்கு மேலே போய்கிட்டு இருக்குது. அந்த மாதிரி படங்களை செலக்டிவாக மட்டும் இல்லாமல் டேரக்டராகவும் தன்னை நிரூபிச்சிட்டாரு. ஆல்ரவுண்டர் எல்லா திறமையும் இருந்தால் நம்ம என்ன எஸ்டிஆரை விட்டுட்டீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, எஸ்டிஆர் சின்ன சில சலப்பு சில பிரச்சனைகள்னால அப்படி இருந்தவர் இப்போ மீண்டும் தக் லைஃப் மூலமாக ஒரு மிகப்பெரிய லைஃப் அவருக்கு வரும்னு நினைக்கிறோம். அப்போ நம்ம சிவகார்த்தி செய்த சில பாவங்களுக்காக கண்டிப்பாக அது வருத்தம் மட்டும் தெரிவித்தா போதாது, அது எல்லாத்தையும் அனுபவிச்சு தானே ஆகணும். கோடிகளில் கடன், சிவகார்த்திகேயனின் பரிதாப நிலை இன்னும் அடுத்தடுத்து அமரன் படம் வெளியே வருவதற்கு முன்பும் வெளிவந்த பிறகும் சிவகார்த்தியின் நிலைமை எப்படி இருக்க போகுதுன்றது கண்டிப்பாக எல்லாருக்கும் தெரியும். ஆக மொத்தம் கோட்டு படத்தில் நடித்தது தான் வினையெல்லாம் கண்டிப்பாங்க.
கண்டிப்பா.
காணாமல் போனவர்கள் பற்றிய அறிவிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோட் படத்தில் நடித்ததன் மூலமாக யார் யாரெல்லாம் காணாமல் போக போகிறார்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவகார்த்தி, மைக் மோகன், வெங்கட் பிரபு, இன்னும் 2 பேரை விட்டீங்களே அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரசாந்த், அடுத்து நம்ம பிரபுதேவா. அவங்க மட்டும் சிவனேன்னு இருந்தாங்க, அவனுங்களையும் உள்ளார விட்டாங்க. ஸோ சிவகார்த்தி, மைக் மோகன், வெங்கட் பிரபு, யுவன் சங்கர் ராஜா அண்ணன் தம்பி 2 பேருமே இனிமேல் எவன் நம்பி உங்களுக்கெல்லாம் வந்து படத்தை கொடுப்பான் அப்படின்றது தான் ஒரு விஷயம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பிரசாந்த், நம்ம இவர் பிரபுதேவா. எவ்வளோ ஆச்சு? 6 பேர் ஆச்சுங்களா? இன்னும் ஒருத்தவர் இருக்கார். அவர் யாருன்னு நீங்கள் கண்டுபிடிங்க பார்க்கலாம். மலையாள ஆக்டர் ஒருத்தவர். அவர் கொஞ்ச நாளாக படமே நடிக்காமல் இருந்தார். அவரும் உள்ளார வந்தார். கடைசியில் டோட்டலாக எல்லாமே ஆயிடுச்சு. ஸோ ஆக மொத்தம் இது நம்ம கவுண்டமணி காமெடி மாதிரி தாங்க. ராமையா ராமையா காணாமல் போனவர்கள் பற்றிய அறிவிப்பு மாதிரி கோட்டு படத்தில் நடித்ததோ ஒரு குத்தமாயா அப்படின்ற மாதிரி தான். ஆனால் இந்த படம் ஓடனதே வந்து Vijay one and only Vijay one man ஷோவாக காமிச்சிருக்காரு. அந்த ஒரு பேருக்காகத்தான் இந்த படமே ஓடிச்சு. இதில் ஒரே ஒரு ஏஐ டெக்னாலஜி யூஸ் பண்ணாங்க பாருங்க, அதுதாங்க காமெடியிலையும் காமெடி. நம்ம சின்ன பசங்கள்லாம் ஒரே ஒரு மாதிரி ஃபேஸை வந்து அப்படியே ஏஐ டெக்னாலஜியில் மாற்றி அதே மாதிரி பண்ணுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி பண்ணி வச்சுருக்காங்கங்க. ஏதோ செஞ்சதும் செஞ்சீங்க, ஏதோ கொஞ்சமாவது ஓரளவுக்கு நல்லபடியாக இருக்கக்கூடாதா அப்படின்றது தான் ஒரு மிகப்பெரிய வருத்தமாக இருக்குது. ஸோ ஆக மொத்தம் கோட்டு அடிச்சிருச்சு. அடுத்த தளபதி, அடுத்த விஜய் அப்படின்னா யாரும் கிடையாது. திரும்ப யூட்டர்ன் போட்டு அரசியலுக்கு டாட்டா காமிச்சிட்டு திரும்ப இங்கே சினிமாக்கே வந்துடுவார். சிவகார்த்தி அடுத்த மைக் மோகன் தான் அப்படின்றதுக்கு அமரன் படம் தான் முடிவு செய்யணும். பார்ப்போம் பொறுத்திருந்து என்ன நடக்குதுன்னு. எஸ் my dear friends, இந்த காணொலியை பொறுமையாக பார்த்தமைக்கு மிக்க நன்றி. Thank you for வாட்சிங் this video. Stay with us connected by subscribing Arise Roby and don't forget to click on the bell icon. Thank you. Bye bye.